பிரதமர் narendra modi அவர்களின் பசுமைகள் நிறைந்த 2 நாள் குஜராத் பயணம். பல துண்டுகளாக சிதறிக் கிடந்த நம் தேசத்தை அகன்ற பாரதமாக ஒருங்கிணைத்தவர் தேச தலைவர் சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர்கள். அவரின் பிறந்த நாள் நிகழ்ச்சியை முன்னிட்டு குஜராத் அரசு முப்பெரும் விழாவை கொண்டாடியது. இதில் பங்கேற்க 2 நாள் பயணமாக குஜராத்திற்கு சென்ற பிரதமர் மோடி அவர்கள் நர்மதா மாவட்டம் கெவாடியாவில் உள்ள ஆரோக்கிய வனத்தை திறந்து வைத்தார். 17 ஏக்கர் பரப்பளவில் மருத்துவ குணம் கொண்ட மூலிகைகள் இங்கு வளர்க்கப்படுகிறது. ஆயுர்வேத மூலிகைகள் குறித்த டிஜிட்டல் தகவல் மையம், ஆயுர்வேத உணவு விடுதி, யோகா மற்றும் தியான மையம் போன்றவையும் இந்த வளாகத்தில் உள்ளன. இங்கு சுமார் 5 லட்சம் மூலிகை செடிகள் நடப்பட்டுள்ளன. இந்த வளாகத்தை பிரதமர் narendra modi சிறிய ரக ஜீப்பில் வலம் வந்து சுற்றி பார்த்தார். மூலிகை செடிகளின் வகை மற்றும் அதன் மருத்துவ பயன்கள் பற்றி அவருக்கு விளக்கம் அளிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து குழந்தைகள் ஊட்டச்சத்து பூங்கா திறந்து வைக்கப்பட்டது. பூங்காவை சுற்றி ஊட்டச்சத்து ரயில் ஓடும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. அன்னபூரணா, போஷன் புரான், ஸ்வஸ்தா bharatham போன்ற பெயர்களின் மூலம் ரயில் நிலையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. மேலும் ஊட்டச்சத்து பயன்பாட்டை குழந்தைகளுக்கு எடுத்துரைக்கும் வண்ணம் 5D மெய்நிகர் அரங்கு மற்றும் பல்வேறு மெய்நிகர் விளையாட்டு அரங்கங்களும் இடம்பெற்றுள்ளன. இந்த பூங்காவை திறந்து வைத்த பிரதமர் மோடி ஊட்டச்சத்து என்ற பெயரிலான ரயிலில் அமர்ந்து பூங்காவை சுற்றி பயணம் மேற்கொண்டார். இறுதியாக சர்தார் வல்லபாய் பட்டேல் உயிரியல் பூங்காவையும் அவர் திறந்து வைத்தார். அப்போது பிரதமர் மோடி அவர்கள் பூங்காவில் இருந்த கிளிகளிடம் கொஞ்சி விளையாடி மகிழ்ந்தார். திறந்த வெளியில் அங்கு திரிந்து இயற்கை சூழ்நிலையில் வாழும் புலியை மிக அருகில் சென்று பாதுகாப்பு மிக்க கண்ணாடி அறையில் இருந்து கொண்டு சிறிது நேரம் ரசித்தார். அங்குள்ள பல்வேறு விலங்கினங்களையும் பார்த்து அவர் ரசித்தார். அப்போது வல்லபாய் பட்டேல் சிலைக்கு செல்லும் படகு போக்குவரத்தை தொடங்கி வைத்த பிரதமர் படகு சவாரி செய்தார். அதன் பின் ஏக்தா மால் எனப்படும் ஒற்றுமை வணிக வளாகத்தை பிரதமர் மோடி திறந்து வைத்தார். 35,000 சதுர அடி பரப்பளவில் விரிந்துள்ள இந்த வளாகத்தில் நாடு முழுவதும் இருந்து பல்வேறு வகையான கைவினைப் பொருட்கள் மற்றும் பாரம்பரிய பொருட்கள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. வேற்றுமையில் ஒற்றுமை என்னும் அடையாள சின்னத்தை மையப்படுத்தி இந்த வணிக வளாகம் வடிவமைக்கப்பட்டுள்ளது. தமிழகம் உட்பட ஒவ்வொரு மாநிலத்தையும் குறிக்கும் 20 அரங்குகள் இந்த வளாகத்தில் இடம்பெற்றுள்ளன. மேலும் 17 வகையான புதிய திட்டங்களையும் தொடங்கி வைத்து நாட்டிற்கு அர்ப்பணித்தார் பிரதமர் narendra modi அவர்கள். பிரதமர் narendra modi அவர்களின் இந்த பசுமை நிறைந்த 2 நாள் பயணம் குஜராத் மக்களின் மனதை மிகவும் கவர்ந்தது. மேலும் பிரதமரால் வல்லபாய் பட்டேல் சிலையுள்ள பகுதிகள் பசுமை வனமாக மாறி வருவதைக் கண்டு பூரிப்பு அடைந்துள்ளனர்.